Live Tamil Cinema நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் R.S கார்த்திக். இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற Aaragan படத்தோட விமர்சனம். Aaragan பேர் வந்து Aaragan அப்படின்றது என்ன தமிழ் வார்த்தை பார்த்தீங்கன்னா, இந்த நம்ம சில படங்களுக்கெல்லாம் வந்து தமிழ் வார்த்தையாக தான் இருக்கும், அது நமக்கு தெரியாத தமிழ் வார்த்தையாக இருக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி ஒரு தமிழ் வார்த்தை தான் இது. ஆரகன்னா வேற ஒன்றும் இல்லை, கொஞ்சம் வஞ்சகம் நிறைந்தவன், கொஞ்சம் திருட்டுத்தனம், கள்ளம், கபடம் இதெல்லாம் நிறைந்தவனுக்கு பேர் ஆரகனா. அதுதான் இந்த படத்தில் வந்து டைட்டிலாக இருக்குது. இந்த படத்தோட கதை என்ன, களம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஓப்பனிங்கே நமக்கு வந்து ஒரு சிட்டியில் வந்து ஒரு காதல் ஜோடியை காமிக்கிறாங்க. ஹீரோவும் ஹீரோயினும் லவ் பண்ணுறாங்க. ஹீரோயின் வந்து ஹீரோ வந்து ஒரு தொழில் தொடங்கிறதுக்கு பணம் இல்லாமல் போராடுறதை பார்த்து எப்படியாவது அவனுக்கு தம் மூலயமா ஒரு பெரிய உதவி, பண உதவி பண்ணணும் அப்படின்னு சொல்லி இருக்கிற சம்பளத்தை விட இன்னும் அதிக சம்பளத்துக்கு ஏதாவது வேலை கிடைக்குமான்னு பார்க்குறாங்க. அவங்களுக்கு ஏற்கனவே இந்த வேலையை சொன்ன ஒருத்தர் வந்து ஒரு மாதிரி கொடைக்கானல் அந்த பகுதியில், அந்த மாதிரி காட்டு பகுதியில் இருக்கிற ஒரு பங்களாவில் ஒரு அம்மா இருக்கிறாங்க. அவங்களுக்கு கொஞ்சம் உடம்பு முடியாது, அவங்கள நீ கூட இருந்து பார்த்துக்கிட்டா உனக்கு மாதம் எழுபத்தைந்தாயிரம் செவன்ட்டி ஃபைவ் கே சம்பளம் அப்படி இப்படின்லாம் சொன்னோடனே இந்த பொண்ணு வந்து கிளம்ப தயாராகிடுறாங்க. ஹீரோ ஆனால் வந்து இதெல்லாம் சுத்த ஹம்பக்காக இருக்குது, ஒரு பொம்பளையை போய் ஒரு வயசான அம்மாவை, கொஞ்சம் ஏஜ்டு பர்சனை, ஒரு நடுத்தர வயது உள்ளவங்கன்னே வச்சுக்கோங்களேன், உடம்பு முடியாதவங்கள பார்த்துக்கிறதுக்கு இவ்வளோ சம்பளமா, அதெல்லாம் நம்புற மாதிரி இல்லை, நீ அதெல்லாம் போவேணாங்கிறாரு. இல்லை இல்லை நான் உனக்கு ஏதாவது உதவி பண்ணியே ஆகணும், நான் வந்து போயே தீருவேன் அப்படின்னு இந்த பெண்மணி கிளம்புறாங்க. அது இன்னொரு ஏழு எட்டு நாள் இருக்குது அப்படிங்கிறப்போ, நீ இவ்வளோ நாள் லேடிஸ் ஹாஸ்டலில் இருந்தது போதும், இன்னும் ஆறு மாதம் நீ போய் அவங்களோட இருக்க போகிற, அப்போ என் கூட இந்த ஒரு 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 ஒன் வீக் என் கூட ஸ்பெண்ட் பண்ணலாமே, என்னுடைய அறைக்கு வந்துடு அப்படின்னு சொல்லி இவர் அழைக்கிறாரு. அந்த பெண்மணியும் அவங்க அறையில் வந்து அந்த ஒரு வாரம் தங்குறாங்க. இருவரும் ரொம்ப லைஃப்பை வந்து என்ஜாய் பண்ணுறாங்க. கட் பண்ணால் அந்த முதல் போ முதல் மாதம் அந்த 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 முதல் நாள் வருது, கிளம்ப வேண்டிய நாள் கிளம்புறாங்க. அங்கே இவர் வந்து பிரியா விடை கொடுத்து பெரிய மனம் இல்லாமல் அனுப்புகிறாரு. அங்கே போய் ஒரு வாரம் ஆகுது, ரெண்டு வாரம் ஆகுது, அந்த அம்மாவோட நல்ல இணக்கமாயிடுறாங்க. நான் மூணு மாதம் நாலு மாதங்கிறப்போ அந்த அம்மாட்ட சில வித்தியாசங்களை அவங்க உணர்றாங்க. அதாவது அவங்க ஒரு கொஞ்சம் ஏதோ யாரோ ஆட்டு விற்று ஆட்டு விற்கிற மாதிரி ஒரு இந்த மாந்திரிகம் தந்திரிகம்லாம் சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி ஏதோ செயல்படுறாங்க. அவங்களுக்கு உண்மையாக அந்த மாதிரி ஏதாவது பிரச்சனையா இல்லை பேய் பிசாசு எதுவும் பிடிச்சிருக்கான்னு இந்த பொண்ணு கெட்ட கெட்ட கனவாக வருதுன்னு கொஞ்சம் குழம்புறாங்க. இந்த பெண் வீட்டுக்கு வந்த ஒரு ரெண்டு மூணு நாள்லேயே அவங்க வந்து கண்ணாடி இதெல்லாம் இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, நம்ம வீட்டில் கண்ணாடி வச்சுக்கிறது வழக்கம் இல்லை அப்படிங்கிறாங்க. இதனால் இந்த பெண் வந்து கண்ணாடிலாம் தூக்கி போட்டு இவங்களோட மொபைல் ஃபோனுமே ஒரு கட்டத்துக்கு மேலே வேலை செய்யாமல் போயிடுது. ஏன் போகுது என்ன போகுதுங்கிறதெல்லாம் நீங்கள் படம் பார்த்து தெரிஞ்சுக்கிங்க. இப்போது ஹீரோயின் ஹீரோவோட தொடர்பு கொள்ளணும். ஆனால் அதுக்கு வழி இல்லாமல் போச்சு. அவங்களும் ஒரு மொபைல் எடுத்து கொடுக்குறாங்க, வேணா இந்த மொபைலில் பேசி பாருன்னு. அது சுத்தமாக சிக்னல், ஏற்கனவே காட்டு பகுதி இல்லையா, இவங்க ஃபோன் நல்ல லேட்டஸ்ட் மாடல் ஃபோன் இருந்தப்பயே சிக்னல் கிடைக்காது, இப்போ சுத்தமாக கிடைக்காம இருக்குது. இதில் ரொம்ப இது பண்ணிட்டு, அம்மா நான் ஆறு மாதம் ஆச்சு நான் கிளம்புறேம்மான்ற மாதிரி இந்த பெண்மணி இந்த பெண் வந்து ரெடி ஆகிறப்போ அங்கே ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹீரோ கிட்டத்தட்ட ஹீரோயினை தேடி அங்கே வந்துடுறாரு. ஆனால் அவர் எப்படி வர்றாரு, ஏன் வர்றாரு, அவர் ஹீரோயினுக்கு அதற்கு முன்னாடியே அவரால் என்ன உடல்நிலையில் மாற்றம் ஏற்படுத்திருக்கு, ஒரு வாரம் ஒன்றா தங்கினாங்க இல்லையா, அதெல்லாம். இதுக்கு இடையிடையே ஒரு வயதான பெண்மணி, அவங்க வந்து ஒரு இடத்துல சங்கிலியால் பிணைக்கப்பட்டு கட்டப்பட்டு கிடக்குறாங்க. அந்த பெண்மணிக்கும் இந்த அம்மாவுக்கும் என்ன சம்பந்தம்? அதே ஏரியாவில் பக்கத்தில் ஒரு பழடைஞ்ச வீட்டிலன்னு வச்சுக்கோங்களேன், இந்த புது பங்களாவுக்கு பக்கத்தில். இப்போது இதுக்கெல்லாம் என்ன அப்படிங்கிறத கோத்து வாங்கி முடிச்சு போட்டு ஒரு அழகான வித்தியாசமான விறுவிறுப்பான கதையை தர முயற்சித்திருக்கிறாங்க. இதில் நீங்கள் வந்து கதையை நம்ம வந்து முழுசாக சொன்னோம்னா உங்களுக்கு சஸ்பென்ஸ் போயிடும். இதுக்கெல்லாம் காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒருத்தர் தான். இந்த பெண்மணி அங்கே அந்த ஊருக்கு கொடைக்கானல் பக்கத்தில் அந்த காட்டுப்பகுதி பங்களாவுக்கு வர்றதுக்கும் அங்கே இந்த இவங்களுக்கு அடைக்கலம், அதாவது இவங்களை பார்த்துக்க அந்த அந்த லேடி, அவங்க வந்து ஸ்ரீரஞ்சனி, உங்களுக்கு தெரியும் ஆர்டிஸ்ட்டு. அவங்க வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே மாற்றமாக நடந்துக்கிறதுக்கு காரணமும் அந்த பழைந்த அந்த இன்னொரு வீட்டில் அடைபட்டு கிடக்கிற சங்கிலியால் பிணைக்கப்பட்டிருக்கிற கலைராணி அந்த ஆர்டிஸ்ட்டு, இந்த அவார்டு ஆர்டிஸ்ட்டு, கூத்துப்பட்டுற ஆர்டிஸ்ட்டு, அந்த பெண்மணி அடைக்கப்பட்டிருக்கிறதுக்கு யார் காரணம் என்ன? இதுக்கிடையில் இந்த ஃபோனை ரிப்பேர் பண்ண வர்றாரு ஒருத்தர், வாங்கிட்டு போய் திருப்பி கொடுக்க ஒரு மாதம் ஆகுங்கிறாரு, நான் வெளியூர் போகிறேன் கொண்டு வந்து கொடுக்குறது, இந்த மாதிரி நிறைய கேரக்டர்கள். ஒரு போஸ்ட்மேன் வராரு, இன்னொரு தோழிக்கிட்ட இவங்க பேசுகிறாங்க. இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் வேறு லெவலில் கோத்து வாங்கி ஒரு கட்டத்துக்கு கட்டம் வரைக்கும் இந்த அமானுஷ்ய விஷயங்கள்லாம் செய்கிறது யாருன்னு நம்மளால் யூகிக்க முடியாமல் இயக்குனர் கொண்டு போயிருக்கிறதுல முன்பாதி விறுவிறுப்பாக இருக்குது. பின்பாதியில் கொஞ்சம் கொஞ்சமாக சஸ்பென்ஸ் உடையிறப்ப அட்டா இதான விஷயம் அப்படின்றது நம்ம கொஞ்சம் வந்து அயர்வை தருது. ஆனால் இது எல்லாத்துக்கும் முன்னாடி ஓப்பனிங்லேயே இந்த சித்திரங்கள் மூலயமா, ஓவியங்கள் மூலயமா இந்த மாதிரி முன்னொரு காலத்தில் ஒரு முனிவர்கிட்ட ஒருத்தன் தான் எப்போதும் இளமையாக இருக்கணும்னு வேண்டி வரம் வாங்குறான், அவன் என்ன பண்ணுறான் அப்படிங்கிறதுக்கு ஒரு லீடு கொடுத்து இன்டர்வல் அந்த லீடை இன்னார் தான் அப்படின்னு காமிக்கிறப்போ நமக்கு பக்குங்குது. அந்த அது யார், என்ன, அவன் இளமையாக இருக்க விரும்புகிறது யார், அதுக்காக என்ன மாதிரி படுபாதக செயலெல்லாம் அவர் இறங்குறாரு அப்படிங்கிறதெல்லாம் வித்தியாசமாக ஒரு ஒரு பாகம் சொல்லியிருக்காங்க. நான் ஒருத்தன் இளமையாக இருக்க விரும்புகிறவன் இளமையை வச்சுட்டு என்ன பண்ணுவாங்கிறதுக்கு படத்தில் வந்து சீன்ஸ் இல்லை. அது நமக்கு கொஞ்சம் வருத்தமாக இருந்தது. மற்றபடி இந்த படம் புதுமையான முயற்சி. இது வரைக்கும் நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு அமானுஷ்ய சக்தி, இந்த மாதிரி விஷயங்களுக்கு மாந்திரிகம் தந்திரிகத்தை பயன்படுத்தி நம்ம பார்த்ததில்லை. ஸோ இந்த படம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. இதில் வந்து நிறைய பேர் புதுமுகங்கள். ஆனால் வந்து ஒரு அஞ்சாறு கேரக்டர் தான், அதில் புதுமுகம் கூட கிடையாது. மைக்கேல் தங்கதுரை அவர் தான் கதாநாயகர். அவர் தான் அந்த பொண்ணை கவி பிரியாங்கிற அந்த பொண்ணை வந்து காதலிக்கிறாரு. அந்த பொண்ணு தான் ஸ்ரீரஞ்சனி வீட்டுக்கு வேலைக்கு வருது. அது மாதிரி அங்கே கலைராணி கட்டுப்பட்டு கட்டு கட்டப்பட்டு கிடைக்கிறாரு, சங்கிலியால் பிணைக்கப்பட்டு கிடக்கிறாரு. அதுக்கு காரணம் என்ன, இப்படி வித்தியாச வித்தியாசமாக இருக்குது. இதில் நிறைய நட்சத்திரங்கள் இல்லை, ஆனால் நிறைய புது விஷயங்கள் இருக்குது. அதுதான் அந்த படத்தோட கதையும் களமும். இந்த படத்தை வந்து அருண்குமார் அருண் அவர் தான் வந்து இயக்கியிருக்கிறாரு. இந்த படத்துக்கு வந்து விவேக் ஜான் ஜஸ்வந்த் அவர் வந்து மியூசிக் போட்டிருக்கிறாங்க. இவங்க ரெ ரெட்டையர்கள், அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து மியூசிக் போட்டிருக்காங்க. இந்த படத்தில் ஒளிப்பதிவு, மியூசிக் எல்லாமே வேறு லெவலில் இருக்குது. இந்த படம் அந்த காட்டை காட்டுறப்பெல்லாம் வேறு லெவலில் ஒரு ஃபீலை தருது. மொத்தத்தில் இந்த Aaragan படம் வந்து ஒரு புதுமையான முயற்சி. இதுக்கு எந்த அளவுக்கு ரசிகர்களோட ஒத்துழைப்பு கிடைக்குங்கிறத நம்ம வந்து இன்றைக்கி தான் ரிலீஸ் ஆகிருக்குது, இந்த வாரம் தெரிஞ்சுக்கலாம். ஆனாலும் Aaragan மாதிரி வித்தியாசமான முயற்சிகளை தமிழ் சினிமா ரசிகர்கள் வரவேற்கணும்னு சொல்லி இந்த படத்துக்கு பத்திரிகையாளர் R.S கார்த்திகேயன் என்னுடைய பார்வையில் பத்துக்கு ஆறு மதிப்பெண்கள் கொடுத்து விடைபெறேன். நன்றி, வணக்கம்.